Welcome to Today Education Tamil. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குப்தர்கள் அப்படிங்கிற டாபிக் தான் நம்ம ஹிஸ்ட்ரியில் பார்க்க போகிறோம். சரிங்களா? குப்தர்கள் அப்படிங்கிறதோட காலம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கிபி 300 to 700. சரிங்களா? இந்த குப்தரோட ஆட்சி செஞ்சவங்க, முதல் முதல்ல ஆட்சி செஞ்சவங்க யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஸ்ரீகுப்தர். அதை தொடர்ச்சியாக கடோத்கச்சர், அதன் தொடர்ச்சியாக முதலாம் சந்திரகுப்தர். இந்த முதலாம் சந்திரகுப்தர் வந்து முக்கிய அரசர், அதாவது குப்தர்களின் முக்கிய அரசர் அப்படின்னு ஒரு கொஸ்டின் வந்தால் முதலாம் சந்திரகுப்தர் தான் ஆன்சர். சரிங்களா? அதுக்கப்புறம் சமுத்திரகுப்தர். இந்த சமுத்திரகுப்தர் வந்து கபிராஜா அப்படின்னு அழைப்பாங்க. சரிங்களா? அதன் தொடர்ச்சியாக இரண்டாம் சந்திரகுப்தர், அதன் தொடர்ச்சியாக குமாரகுப்தர், அதன் தொடர்ச்சியாக ஸ்கந்தகுப்தர், ஸ்கந்தகுப்தர் தொடர்ச்சியாக பாலாதித்யர். அதுக்கப்புறம் கடைசி அரசர், குப்தர்களின் கடைசி அரசர் விஷ்ணுகுப்தர். சரிங்களா? குப்தர்களின் ஆட்சியை வந்து நம்ம இந்தியாவின் பொற்காலம் அப்படின்னு தான் அழைச்சிருப்பாங்க. சரிங்களா? இந்தியாவின் பொற்காலம் அப்படின்னா மக்கள் மகிழ்ச்சியாக இருந்தாங்க அப்படின்னா இல்லை. சரிங்களா? அதாவது சீன பயணி பாகியான் குறிப்பிலே சொல்லியிருப்பார், மக்கள் மகிழ்ச்சியாக இல்லை. இந்த குப்தர்களின் ஆட்சி காலத்தில் மக்கள் மகிழ்ச்சியாக இல்லை, நிலப்பிரபுத்துவம் அதிக மக்கள் துன்புறுத்தினாங்க. ஆர்.எஸ். சர்மா வரலாற்று அறிஞர் கூறியிருப்பார். சரிங்களா? அப்போ எப்படி இந்தியாவின் பொற்காலம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் அப்படின்னா சிற்பக்கலை, கட்டிடக்கலை, இலக்கியம் இந்த இதெல்லாம் முன்னேறி இருப்பாங்க. சரிங்களா? இதை வச்சு நம்மளோட குப்தர்களின் ஆட்சி வந்து நம்மளுக்கு இந்தியாவின் பொற்காலம் அப்படின்னு கொஸ்டின் வந்து குப்தர்கள் ஆட்சி. ஓகேங்களா? இப்போ குப்தர்களின் ஆட்சியில் முதன் முதல்ல ஆட்சிக்கு பண்ணவர் யார் அப்படின்னு பார்த்தா ஸ்ரீகுப்தர். சரிங்களா? ஸ்ரீகுப்தர், அதாவது குப்தர்களின் ஆட்சியை தோற்றுவித்தவர் அப்படின்னு கொஸ்டின் வந்தால் ஸ்ரீகுப்தர். சரிங்களா? நெக்ஸ்ட்டு கடோத்கச்சர். கடோத்கச்சர் அதாவது ஸ்ரீகுப்தரும் கடோத்கச்சரும் இணைந்து மகாராஜா அப்படின்னு அழைக்கப்பட்டிருக்கும். சரிங்களா? கடோத்கச்சர் தொடர்ந்து முதலாம் சந்திரகுப்தர். முதலாம் சந்திரகுப்தர் வந்து அதாவது ஸ்ரீகுப்தரும் கடோத்கச்சரும் இணைந்து மகாராஜா அப்படின்னு அழைச்சிருப்பாங்க. இந்த முதலாம் சந்திரகுப்தரை அதிராஜா அதிராஜா அப்படின்னு அழைக்கப்பட்டிருப்பாங்க. சரிங்களா? அது போக முதலாம் சந்திரகுப்தர் நம்மளோட ஆட்சியை எதில் நம்ம பார்க்கலாம் அப்படின்னா மெஹ்ரோலி இரும்புத்தூண் கல்வெட்டில் முதலாம் சந்திரகுப்தர் பற்றி சில குறிப்புகள் பார்க்கலாம். சரிங்களா? லிச்சாவி வம்சத்தை சேர்ந்த குமாரதேவியை மணமுடித்திருப்பார் முதலாம் சந்திரகுப்தர். சரி, முதலாம் சந்திரகுப்தர் ஆட்சி தொடர்ந்து அடுத்து நம்ம பார்க்க போகிறது சமுத்திரகுப்தர். சமுத்திரகுப்தர் அப்படின்னாலே நமக்கு ஞாபகம் வர்றது கவிராஜா. சரிங்களா? அதாவது வீணையை வாசிக்கிற மாதிரி ஒரு நாணயத்தில் கூட இவர் வந்து அச்சிட்டிருப்பார். சரிங்களா? சமுத்திரகுப்தர். சரி, அதாவது வட இந்திய படையெடுப்பில் நாக அரசு 9 பேரை தோற்கடிச்சிருப்பார். தென்னிந்திய படையெடுப்பில் தட்சிணபாதா படையெடுப்பு அப்படிங்கிற பேரில் 12 சிற்றரசரை தோற்கடிச்சிருப்பார். இதில் முக்கியமானவர் யார் அப்படின்னா காஞ்சி விஷ்ணுகோபன் இவரால் தோற்கடிக்கப்பட்டிருப்பார். சரிங்களா? சமுத்திரகுப்தர் இந்திய நெப்போலியன் அப்படின்னு V.A. Smith குறிப்பிடப்பட்டு வச்சுக்கலாம். சமுத்திரகுப்தர் பற்றிய ஆட்சியை வந்து நம்ம அலகாபாத் தூண் கல்வெட்டில் பார்க்கணும். அலகாபாத் தூண் கல்வெட்டு இதோட பேர் மற்றொரு பேர் பிரயாக் கல்வெட்டு. சரிங்களா? இதை தொகுத்தவர் யாருன்னா ஹரிசேனர் படைத்தளபதி. சரிங்களா? அலகாபாத் தூண் கல்வெட்டில் 33 வரிகள் சமஸ்கிருத நாகரி மொழியில இருக்கும். சரிங்களா? சமுத்திரகுப்தர் வந்து முதல் முதல்ல வைணவ மதத்தை பின்பற்றியிருப்பார். அஸ்வமேத யாகம் செய்திருப்பார். சரிங்களா? புத்த சமய அறிஞர் வசுபந்தை ஆதரித்தார். கவிராஜா என்றும் அழைக்கப்பட்டார் சமுத்திரகுப்தர். சமுத்திரகுப்தர் தொடர்ந்து அடுத்து நம்ம பார்க்க போகிறது இரண்டாம் சந்திரகுப்தர். இரண்டாம் சந்திரகுப்தருக்கு பட்டப்பெயர் தான் அதிகம். சரிங்களா? அதாவது 3 5 6 6 பட்டப்பெயர்கிட்டே இருக்கும். சரிங்களா? அதாவது இரண்டாம் சந்திரகுப்தர் வந்து நாக இளவரசி குமேர நாகரை மணம் முடிச்சிருப்பார். இவர் நவரத்தினம், பூத அறிஞர் நவரத்தினம் அப்படிங்கிறத நம்ம பின்னாடி அந்த 9 பேரையும் பார்க்கலாம். இப்போ இம்பார்ட்டன்ட் ஆனவங்க காளிதாசர் புலவராக இருப்பார், ஹரிசேனர், அலகாபாத் தூண் கல்வெட்டு. இதுக்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா அந்த அலகாபாத் தூண் கல்வெட்டு சமுத்திரகுப்தரில் படைத்தளபதியாக இருந்திருப்பார். அதுக்கடுத்து அமரசிம்மர் அகராதி, தன்வந்திரி மருத்துவர். சரிங்களா? இந்த இரண்டாம் சந்திரகுப்தர் காலத்தில் பாகியான் வந்து வருகை புரிஞ்சிருப்பார். சரிங்களா? பட்ட பேர் அப்படின்னு பார்த்தோம்னா தேவகுப்தர், தேவராஜன். அது எதுக்காக தெய்வீக கோட்பாடு பின்பற்றனால வச்சிருப்பாங்க. செகண்ட் விக்ரமன், விக்ரமாதித்யன், சிம்ம விக்ரமன் அப்படிங்கிறது விக்ரமாதித்த வேதாள கதை நாயகன் அப்படிங்கிற தலைப்புல இவருக்கு நேம் சூட்டியிருப்பாங்க. சரிங்களா? லாஸ்ட் ஒன் சாகரி. சாகர்கள் தோற்கடிப்பின் காரணமாக சாகரி அப்படிங்கிறப்பட்ட பேரும் உண்டு. சரிங்களா? இரண்டாம் சந்திரகுப்தர் தொடர்ந்து அடுத்த ஆட்சிக்கு வருவது குமாரகுப்தர். குமாரகுப்தர் அப்படின்னாலே நமக்கு என்ன ஞாபகம் வரும் அப்படின்னா நாலந்தா பல்கலைக்கழகத்தை தோற்றுவித்தவர் யாருன்னா குமாரகுப்தர்.
தோற்றுவித்தவர் குமாரகுப்தர்னா அதனை இடித்து தரைமட்டமாக்கியவர் யார்? பக்தியார் கில்ஜி. சரிங்களா? இதை கண்டிப்பாக நம்ம ரெண்டுமே தெரிஞ்சு வச்சுக்கணும். தோற்றுவித்தவர் குமாரகுப்தர், இதனை இடித்து தரமட்டமாக்கியவர் பக்தியார் கில்ஜி. சரி, குமாரகுப்தர் வந்து நாலந்தா பல்கலைக்கழகத்தை கட்டியிருப்பார். இவருக்கு சக்ராதியர் அப்படிங்கிற பட்ட பெயரும் உண்டு. சரிங்களா? ஸ்கந்தகுப்தர். அதுக்கடுத்து நம்ம பார்க்க போகிறது ஸ்கந்தகுப்தர். ஸ்கந்தகுப்தர் வந்து பிடாரி ஒச்சைத்தூண் கல்வெட்டில் இவரோட ஆட்சியை பற்றி நம்ம பார்க்கலாம். சரி, அதுக்கடுத்து நம்ம பார்க்க போகிறது பாலாதித்யர். பாலாதித்யர் அப்படிங்கிறது கடைசி முக்கிய அரசர். கடைசி முக்கிய அரசர் அப்படின்னா பாலாதித்யர். சரிங்களா? விஷ்ணுகுப்தர். விஷ்ணுகுப்தர் கடைசி குப்த அரசர். கடைசி குப்த அரசர் யார் அப்படின்னா விஷ்ணுகுப்தர். அது போக இந்த குப்தர்களின் ஆட்சியில் ஆட்சி புரிஞ்சவங்க எல்லாத்தையுமே பார்த்துட்டோம். இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது இலக்கிய சான்றுகள். இந்த இலக்கிய சான்றுகள் நம்ம கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். சரிங்களா? இலக்கிய சான்றுகள் தேவை அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக கமெண்ட்டில் பதிவிடுங்க. அடுத்த வீடியோவை நம்ம போட்டுருவோம். சரிங்களா? Okay, thank you. Okay, இப்போ குப்தர்களோட ஆட்சி புரிஞ்சவங்க எந்தெந்த கல்வெட்டு வந்து இருந்துச்சு அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இப்போ இதை நம்ம டீட்டெயிலாக ஒரே இதாகவே பார்த்துருவோம். சரிங்களா? முதலாம் சந்திரகுப்தர். முதலாம் சந்திரகுப்தர் வந்து மெஹ்ரோலி இரும்புத்தூண் கல்வெட்டு வந்து முதலாம் சந்திரகுப்தர். சமுத்திரகுப்தர் என்ன கல்வெட்டு? அலகாபாத் கல்வெட்டு. இரண்டாம் சந்திரகுப்தர் என்ன கல்வெட்டு? உதயகிரி, மதுரா, சாஞ்சி கல்வெட்டு. மூணுமே இரண்டாம் சந்திரகுப்தரோட கல்வெட்டு. சரிங்களா? ஸ்கந்தகுப்தர். ஸ்கந்தகுப்தர் வந்து பிடாரி உச்சைத்தூண் கல்வெட்டு. அதாவது மெஹ்ரோலி இரும்புத்தூண் கல்வெட்டில் நம்ம முதலாம் சந்திரகுப்தரை பற்றி டீட்டெயிலாக படிக்கலாம். அலகாபாத் கல்வெட்டில் சமுத்திரகுப்தரை பற்றி டீட்டெயில் படிக்கலாம். உதயகிரி கல்வெட்டில் இரண்டாம் சந்திரகுப்தரை பற்றி டீட்டெயில் படிக்கலாம். பிடாரி உச்சத்தின் கல்வெட்டில் ஸ்கந்தகுப்தர் டீட்டெயில் படிக்கலாம். சரிங்களா? அதுபோக இந்த குப்தர்களோட ஆட்சியை நம்ம செப்பு பட்டயங்கள் இதெல்லாம் காணலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சோனாபாட் செப்பேடு, மதுபான் செப்பேடு அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். சரிங்களா? பேரரசு, புக்தி, விஷயம், கிராமம் அப்படின்னு நம்ம குப்தரோட ஆட்சி வந்து குழுவாக இருந்தது எப்படி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, பேரரசு அப்படின்னா மகாராஜா, புக்தினா உபரிகா, விஷயம் அப்படின்னா விஷயபதி, கிராமம் அப்படிங்கிறது கிராமிகா, இவங்களோட தலைவர். சரிங்களா? குப்தர்களோட நில வகைகள் அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா சேத்ரா. முதலாவது சேத்ரா பயிர் நிலம், கிலா தரிசு நிலம், அப்ரகதா காடு, வஸ்தி குடியிருப்பு, கபடசகரா மேய்ச்சல். சரிங்களா? இதை வந்து shortcut டாக எப்படி நம்ம பார்க்கலாம் அப்படின்னா, சேத்ரா மேக்ஸிமம் பயிர் நிலம் எல்லாமே நம்மளுக்கு எப்படி இருக்கும்? சேத்துல தான் இருக்கும். அப்போ பயிர் நிலம் அப்படின்னா சேத்ரா. தரிசு நிலம், தரிசு நிலம் கீழே கிடக்குது. சரிங்களா? கீழே தரிசு எல்லாமே கீழே சும்மா சும்மா கிடக்கிற மாதிரி கீழே கிடக்குது. அப்ரகதா காடு, காடு அப்படின்னா அப்ரகதா, அதாவது அப்புறப்படுத்து, காட்டு எல்லாத்தையுமே அப்புறப்படுத்து. காடு அப்படின்னா அப்ரகதா. குடியிருப்பு அப்படின்னாலே நம்ம வாஸ்து பார்த்து தான் போய் உட்காருவோம். சரிங்களா? குடியிருப்பு அப்படின்னா வாஸ்தி. மேய்ச்சல் அப்படின்னா கபட சகரம். மேய்ச்சல் அப்படின்னா கபட சகரம். சரிங்களா? நிலக்கொடைகள், அதாவது அக்ரஹார மானியம் பிராமணர், தேவ அக்ரஹார மானியம் கோவில், சமய சார்பற்ற மானியம் நிலப்பிரபு. சரிங்களா? இது வந்து நம்ம வரிகள் அப்படிங்கிறத பார்த்துடலாம். வரிகள் அதாவது பாகா, விளைச்சல் 6ல் ஒரு பங்கு பாகா அப்படிங்கிற வரி. சரி, அதாவது குப்தர்கள் ஆட்சியில் என்னென்ன வரியெல்லாம் இருந்துச்சு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். பாகா விளைச்சல் 6ல் ஒரு பங்கு. போகா கிராமம்ல பூ பழம்னு கொடுப்பாங்க. பலி அப்படிங்கிறது கட்டாய வரி, ஒரு ஒடுக்கு வரியாக இருந்துச்சு. சரிங்களா? பலி. கரா கிராம வரி, திகரா காவல் நிலைய பராமரிப்பு வரி, கிரண்யா தங்க நாணய வரி, சுல்ஹா சுங்க வரி, கிளிப்தா நிலப்பதிவு வரி, வாதபோதரு ஹாஜ் ஆவி சடங்கு வரி. குப்தர்களின் ஆட்சியில் நம்ம நவரத்தினங்கள் அப்படிங்கிறத லாஸ்ட் ஒன்றா பார்த்துடலாம். சரிங்களா? நவரத்தினங்கள் அப்படிங்கிறது இரண்டாம் சந்திரகுப்தர் வந்து 9 நவரத்தினத்தை ஆதரிச்சிருப்பார் அப்படின்னு நம்ம முன்னாடி பார்த்தோம். அந்த 9 நவரத்தினங்கள் யார் அப்படிங்கிறத பார்க்கலாம். சரிங்களா? காளிதாசர் ஹரிசேனர் அப்படிங்கிறவர் சமஸ்கிருத புலவர், தன்வந்திரி அப்படிங்கிறவர் மருத்துவர், சன்கு அப்படிங்கிறது கட்டிடக்கலை, அமரசிம்ஹர் அப்படிங்கிறது அகராதி, வராகிரர் அப்படிங்கிறது வானவியல் அறிஞர், காகபானகர் அப்படிங்கிறது ஜோதிடர், வராட்சி அப்படிங்கிறவர் இலக்கணம், ஹிட்டல் பட்டர் அப்படிங்கிற மாயவிக்காரர். சரிங்களா? Okay, thank you. Next video இலக்கிய சான்று அப்படிங்கிறது தேவை அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ நம்ம கண்டிப்பாக போட்டுடலாம். Okay, thank you.